Welcome to our channel மாணவன் ஆசிரியர். இந்த இடம் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்று முன்பு பள்ளி கல்வித்துறை தமிழக அரசு ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சிங்கன்னா, ஸோ உடனுக்குடன் school college holiday official update எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 38 மாவட்டங்கள் இருக்குது. இந்த 38 மாவட்டங்களுக்கு குறிப்பிட்ட நாட்களுக்கு வந்து பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடுறதுக்கான அந்த அதிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர்கிட்ட இருக்குது. ஸோ எந்த மாவட்டத்தில் எந்த தேதியில் பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி செய்தி குறிப்பாக மாவட்ட நிர்வாகம் மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்திங்கன்னா ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் சற்று முன்பு வெளியான தகவல், தஞ்சாவூர் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படின்னு சொல்லி தஞ்சாவூர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் திரு தீபக் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டரை பாஸ் பண்ணியிருக்காங்க. உள்ளூர் விடுமுறை தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு ஸ்ரீ தியாகராஜர் 177ஆம் ஆண்டு ஆராதனை விழா 26/1/2024 முதல் 30/1/2024 வரையிலான கொண்டாடப்படுதல். ஸோ அன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா 30/1/2024 பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்று ஆணையிடப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே விடுமுறை தொடர்பான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. 30/1/2024 அன்று செவ்வாய்க்கிழமை தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள் கல்வி நிறுவனங்களுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவித்து ஆணை வழங்கப்படுகிறது. இந்த உள்ளூர் விடுமுறை நாளுக்கு பதிலாக பிப்ரவரி 10ஆம் தேதி சனிக்கிழமை அன்று பணி நாளாக அறிவித்து மேற்படி இந்த நாளில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள் கல்வி நிறுவனங்களுக்கு இயங்கிட அனுமதித்து ஆணையிடப்படுகிறது. மேற்படி உள்ளூர் விடுமுறை நாள் செலவணி முறிவுச் சட்டம் அந்த 181 கீழ் உட்படாது என்பதால் தஞ்சாவூர் மாவட்ட கருவூலம் மற்றும் மாவட்டத்தில் உள்ள அனைத்து கிளை கருவூலங்கள் மேற்படி உள்ளூர் விடுமுறை நாளான 30/1/2024 செவ்வாய்க்கிழமை அன்று அவசர அலுவலகங்களை கவனிக்கும் பொருட்டு குறிப்பிட்ட பணியாளர்களுடன் இயங்கிடவும் ஆணையிடப்படுகிறது. ஸோ இப்போ தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா அப்கமிங் ஜனவரி 30ஆம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்று தஞ்சாவூர் மாவட்டத்தோட மாவட்ட நிர்வாகம் மாவட்ட ஆட்சியர் ஊடக தளங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ உடனுக்குடன் பள்ளி கல்லூரி விடுமுறை ஸ்கூல் காலேஜ் ஹாலிடே ரிலேட்டாக தெரிஞ்சுக்கணும்னா மறக்காத மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆள் வைங்க. ஸோ உடனுக்குடன் அப்படியே தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத நம்ம வாட்ஸ்அப் சேனல் ஜாயின் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. Thank you.